வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சனி பெயர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சனி பெயர்ச்சி அப்படின்னா சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்வதை சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே சனி பகவானோட பெயர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 7.5 வருஷம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருஷம் வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இப்போது ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் 2.5 வருஷம், கும்பத்திற்கு முன்னாடி ராசியிலும் கும்பத்திற்கு பின்னாடி ராசியிலும் 2.5 வருஷம் இருப்பார். இப்படி தான் சனி பகவானோட பெயர்ச்சி காலம் இப்படி தான் இருக்கும். இப்போ கும்பத்தில் 2.5 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் ஒரு 2.5 வருஷம், கும்பத்தில் ஒரு 2.5 வருஷம், மீனத்தில் 2.5 வருஷம், இப்படி தான் சனி பகவானோட பெயர்ச்சி காலம் இருக்கும். அப்போ கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி அப்படின்னு அர்த்தம். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து விரய சனி அப்படின்னு அர்த்தம். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பாத சனி அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கணக்கிடணும். பொதுவாகவே சனி பகவானை நம்ம சனீஸ்வரர்னு சொல்லுவோம். ஈஸ்வரனுக்கு அடுத்து நவகிரகங்கள்லேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் மட்டும்தான். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நமக்கு 7.5 சனி வந்துருச்சு, கண்டக சனி, அஷ்டம சனியில் இருக்கும், சனியின் தாக்கத்திலிருந்து நமக்கு எப்படி விடுபடுறது அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருப்போம். அதெல்லாம் நினச்சி நம்ம பயப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரை வந்து நம்ம எப்பயுமே நீதிமான், கர்மக்காரகன்னு சொல்லுவோம். யார் ஒருத்தர் நேர்மையான வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து சனியின் தாக்கம் வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். கடக ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சனி வந்து எப்போ பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து 29/3/2025 ஆண்டு இரவு 11 மணி அளவில் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். இதுவரையிலும் கும்பராசியிலிருந்து வந்த சனி பகவான் மீனத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். எந்த பெயர்ச்சியாக இருந்தாலுமே, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும், சனி பெயர்ச்சியாக இருந்தாலும், ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும், எந்த ஒரு பெயர்ச்சியிலுமே 40% மட்டும்தான் கோச்சார பலன்களை தரும். மீதி 60% அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஜாதகரோட கட்ட அமைப்பை பொறுத்தும் நடக்கும் தசாபுத்திகளை பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எந்தெந்த இடங்களில் சுப பலன்களையும் எந்தெந்த இடங்களில் அசுப பலன்களையும் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு 3, 6, 11ஆம் இடங்கள்லாம் சனி பகவான் இருந்தார்னா நல்ல ஒரு சுப பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது 1, 2, 12ஆம் இடங்கள்லாம் சனி பகவான் வரும்போது அசுப பலன்கள் தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் 8ஆம் இடமே, 4ஆம் இடம்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம், 8ஆம் இடம்னா அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அந்தந்த இடங்களுக்கு சனி பகவான் வரும்போதும் சுப பலன்களை விட அசுப பலன்களுக்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடங்களில் வந்து சனி பகவான் பயணிக்கும் போது சுப பலன்களும் அசுப பலன்களும் இரண்டும் கலந்து நமக்கு பலன்கள் அளிக்கும்.
கடக ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்ப்போம். இதுவரையிலும் 8ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான், அதாவது அஷ்டம சனின்னு சொல்லுவோம், 8ல் இருந்த சனி பகவான் வந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். அதாவது 9ஆம் இடத்தில் சனி அப்படிங்கிறத பாக்கிய சனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரருங்க கடந்த 2.5 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஹெல்த் வைஸாகவும் சரி, ஃபினான்சியல் வைஸாகவும் சரி, ரொம்பவுமே ஒரு நெருக்கடியான சூழலை வந்து ஏற்படுத்தி இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த 9ஆம் இடத்தில் சனி, அதாவது குருவின் வீட்டில் அந்த சனி வந்து 9ஆம் இடத்தில் பாக்கிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு கால அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு தான் நம்ம சொல்லணும். நம்மளோட இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருவதற்கான ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடல் ரீதியாகவும் சரி, மனோ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப நாளாக இருந்து வந்த அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணத்தட்டுப்பாடெல்லாம் குறையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறை வழி பயணம் மேற்கொள்வீங்க. ஒரு இறை வழியில், ஆன்மீக வழியில் ஒரு நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் வேலை வாய்ப்புக்காக, அதாவது வேலைக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள்லாம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகள்லாம் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையோட உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக சனியிற்கு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவானை போலவே சனி பகவானிற்கும் சிறப்பு பார்வைகள்லாம் இருக்குது. 3, 7, 10 அப்படிங்கிற சிறப்பு பார்வைகள் இருக்குது. 3ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக சகோதரஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக சத்ருஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். சனி பகவான் 3ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை, அதாவது லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பேர்லேயே இருக்குது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்த வந்து சனி பகவான் வந்து ஒரு தன்னோட நட்பு வீட்டில், அதாவது குரு பகவான் வீட்டில் அமர்ந்து அதை வந்து பார்வையிடுறப்ப எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நற்பலன்கள் தான் கிடைக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்ம எந்த தொழில் பண்ணாலும் அதில் ஒரு நல்ல ஒரு லாபத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இவ்வளோ நாள் இருந்த அதாவது பொருளாதார ரீதியாக இருந்த சிக்கல்கள்லாம் விலகி பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அடுத்ததாக சனி பகவான் தனது 7ஆம் பார்வையாக சகோதரஸ்தானத்தை பார்வையிடுவதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர் மூலம் அனுகூலம், சகோதரர்களுக்கு சுபகாரியம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து சகோதரஸ்தானமும் சொல்லுவோம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே 3ஆம் பாவத்தை சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானமும் சொல்லுவோம். சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக அந்த உபஜயஸ்தானத்தை பார்ப்பதனால் எடுத்த காரியத்தில் வெற்றி. நம்ம என்ன ஒரு செயலை செஞ்சோமோ அதில் வந்து நல்ல ஒரு வெற்றி, முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் பார்வையாக சத்ருஸ்தானம், ரண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த சத்ருஸ்தானத்தை 10ஆம் பார்வையாக பார்ப்பதினால் ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபட வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள், நம்ம வந்து ரணம் அப்படின்னு சொல்கிறோம், உடல் ரீதியான ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் எல்லாமே க்யூராக இருக்குது, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுபோல் பயனுள்ள ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை பெறுவதற்கு AstroPavi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.